சிறப்புரையாக சகோதரர் மதுரை ஷேக் அவர்கள் இப்போது உங்களுக்கு முன்னால் உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணி மிகுந்த அல்லாஹினுடைய அடியார்களே, அல்லாஹினுடைய அருளால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வெள்ளை மணல் கிளையின் சார்பாக அத்தௌஹீத் மக்த மதர்சாவினுடைய நிறைவு நிகழ்ச்சியில் வந்திருக்கிறோம். இதில் இறுதி உரையாக ஒரு சில நிமிடங்கள் நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தடுமாற்றம் தடமாற்றம் என்கிற தலைப்பு தரப்பட்டுள்ளது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் உண்மையான மூமின்களுக்கும் இறையச்சவாதிகளுக்கும் சொல்லக்கூடிய அறிவுரையை உங்களிடம் சொல்லவிருக்கிறோம். ஆகையால் அனைவரும் இதை கேட்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை படைத்த இறைவன் இந்த மனிதரை பற்றி அல்லாஹ் தன் திருமலையில் சொல்லும் பொழுது ஹுலிக்கல் இன்சான லஐஃபன், மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லுகிறான். இந்த பலகீனத்தின் காரணமாகத்தான் அதிகமான பாவங்களையும் சரி, தீமைகளையும் சரி, தவறுகளையும் சரி, தான் செய்வது சரியா தவறா என்கிற யோசனை இல்லாமல் ஆண்களும் பெண்களும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் இன்னைக்கு இவ்வளவு பிள்ளைகள் பேசிய உரைகளில் நாம் அடைந்த பயன்கள் என்ன? வந்திருக்கிறோம், சொந்தக்காரவங்கள பார்த்தாச்சு, தெரிஞ்சவங்கள பார்த்தாச்சு, என்னுடைய பிள்ளை பேசக்கூடிய பயானை பார்த்தாச்சு. என்ன பிள்ளை பேசுகிற போது சின்ன பிள்ளைகளா சூறாக்களை ஓதும், சின்ன சின்ன துவாக்களை ஓதும், சிறிய பயான்களை பேசும், அவ்வளவுதானே. இதை என்ன நம்ம பார்த்துக்கிட்டுன்னு அதிகமான மக்கள்கள் ஒரு சாதாரணமாக கடந்து செல்வோம் இருக்கிறோம். ஆனால் உண்மையான மூமின்களுக்கு, இரையச்சவாதிகளுக்கு இது இருக்கவே கூடாது. அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், வதக்கிர், முகமதே நீங்கள் அறிவுரை கூறுவீராக, ஃப இன்ன திக்ரா ஃபதன்ஃபஉல் முஃமினீன், நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை மூமின்களுக்கு பயனாக இருக்கும். அப்ப எதுக்கு இது போன்ற மதர்சா நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறோம்னா, ஒரு இஸ்லாமியர்கள் ஒரு மூமின்கள் வெற்றி பெறுவார்கள், அந்த உரையை கேட்டு பயனடைவார்கள், நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அழகான கருவியை எடுத்து வைப்பார்கள் என்கிற அடிப்படையில் தான் நாம் இதை செய்கிறோம். அவனும் மூமின்களாக இருக்கக்கூடியவர்கள் தன் வாழ்வில் எப்படி செயல்படுத்துகிறோம் என்பதை யோசிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக அதிகமான மக்கள் தடுமாறக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? உள்ளத்தின் மூலியமாக மட்டும்தான். இந்த உள்ளம் என்கிற ஒரு விஷயத்தினால்தான் மனிதன் என்பவன் அதிகமாக வழி தவறுகிறான். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லுகிறார்கள், உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, அந்த சதை துண்டு சரியாகிவிட்டால் ஒட்டுமொத்த உடலும் சரியாகிவிடும். அது என்ன தெரியுமா? அலா வகையல் கல்ப், அதுதான் உள்ளம்ன்றாங்க. ஒரு மனிதனுடைய உள்ளம் சரியாகிவிட்டது என்று சொன்னால் அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்வும் சரியாகிவிடும் என்று சொல்கிறார்கள். நாம் உள்ளத்தை சரியாக வைத்திருக்கிறோமா? நாம் செய்யக்கூடிய செயல்முறைகள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், நாம் நடக்கக்கூடிய நடைமுறைகளில் நாம் சரியாக இருக்கிறோமா என்று ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் சிந்திக்க வேண்டும். இந்த உள்ளத்தில் வழிகெடுப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்தது யார்? ஷைத்தான் மட்டும்தான். எப்படின்னா முஸ்லிம்களை வழிகெடுக்கலாம், இஸ்லாமியர்களை வழிகெடுக்கலாம், தவறான பாதையில் கொண்டு செல்லலாம் என்கிற எத்தனையோ ஏற்பாடுகளை போட்டு வைத்திருக்கிறான். ஆனா நம்ம இஸ்லாமியர்களுக்கு என்ன தெரியுமா? நான்லாம் எவ்வளவு பெரிய இஸ்லாமியன், எத்தனை வக்து தொழுகிறேன் தெரியுமா? எத்தனை வக்து அல்லாஹ்வை வணங்குறேன் தெரியுமா? என் தொழுகை வணக்க வழிபாடெல்லாம் எடுத்து பாரு, தஹஜ்ஜுத்தில் இருந்து அத்தனை லிஸ்ட்ல வச்சிருக்கிறோம்னு சொல்லுவான். ஆனால் நாம் ஷைத்தானுக்கு கால் தூசிக்கு சமம். ஏன்? நம்மளை விட எவ்வளவு பெரிய நபிமார்களை பார்த்து வந்தவன் ஷைத்தான், நம்மை விட மிகப்பெரிய நல்லவர்களை பார்த்து வந்தவன் ஷைத்தான். தன் வாழ்வில் அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு இந்த மறுமைக்காக உழைத்த எத்தனையோ நபி தோழர் தோழிகளை பார்த்து வந்தவன் ஷைத்தான். அந்த லிஸ்ட்ல நம்ம கணக்கெடுக்கும் போது நம்மளை வழிகெடுக்கிறது ஷைத்தானுக்கு என்ன? ஒரு சாதாரண ஒரு கால் தூசி, ஒரு நொடி பொழுதில் ஷைத்தான் நம்மை வழிகெடுத்து விடுவான். ஆனால் வழிகெடுக்கிறதிலும் இரண்டு வகை இருக்கிறது. நம்ம நினைக்கிறோம், நான் நல்லவனாக இருக்கிறேன், இபாதத்தவனாக இருக்கிறேன், மறுமைக்கு சொந்தக்காரனாக இருக்கிறேன், அல்லாஹ் சொன்னபடி நன்மைகளை செய்கிறேன், ஏழைகளுக்கு உணவளிக்கிறேன், தொழுகையை பேணுகிறேன், நல்ல காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவு நன்மைகள் செய்கிற கண்டிப்பா எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான், நான் நல்லவன் நம்ம நினைக்கிறோம்ல. ஷைத்தானுடைய பாலிசி என்னன்னா, நல்லவர்களுக்கு நல்ல விதத்திலும் கெட்டவர்களுக்கு கெட்ட விதத்திலும் தான் வருவான். நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் நல்லவனாக இருக்கிறேன், என்னை ஷைத்தானால் வழிகெடுக்க முடியாது நினைக்கிறோம். அது கிடையவே கிடையாது. நல்லவர்களை நல்ல விஷயத்தில் அல்லாஹ் வழிகெடுப்பான். முக்கியமான மூன்றை பார்ப்போம். மூமின்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய முக்கிய மூன்று அறிவுரைகள். முதலாவது சதக்கா, தர்மம் இருக்குதுல. அல்லாஹ் தந்த பொருளாதாரம் குறைவோ நிறைவோ, 100 ரூபாயோ லட்சங்களோ, ஒரு சிறிய பொருளாதாரமோ பெரிய பொருளாதாரமோ, அந்த பொருளாதாரத்தை நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யும் போது நம்முடைய உள்ளத்தை சரிபார்க்கணும். இன்னைக்கு அதிகமான மக்கள் என்ன தெரியுமா, நாம் செய்யக்கூடிய தர்மங்கள்ல எல்லாம் ஏதாவது ஒரு பெருமை வந்து விடுகிறது.
நாளைக்கு அவங்க என்னை எதிர்பார்த்து வரணும், நாளைக்கு என்கிட்ட கேட்கணும், என்கிட்ட கேட்டவுடன் பொருளாதாரத்தை வாரி வழங்கி விடுவேன் என்று அந்த மதப்பில் மக்கள் திரிகிறார்கள். அது இருக்கவே கூடாது மூமின்களுக்கு. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஒரு மிகப்பெரிய செல்வந்தனை அல்லாஹ் நாளை மறுமையில் கூப்பிடுவானாம். செல்வந்தனை கூப்பிட்டு மறுமை நாள்ல, எப்பா உனக்கு நான் செல்வங்களை வாரி வழங்கினேனே, நீ என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது அவன் சொல்லுவானாம், யா அல்லாஹ், நான் செய்த நன்மைகளை பார், பள்ளிவாசலுக்காக அவ்வளவு இதை கொடுத்தேன், நன்மையான காரியங்களுக்கு வாரி வழங்கினேன், இவ்வளவு தர்மங்களை நான் செய்திருக்கிறேன், இறைவா என்னை நீ மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்பு. அல்லாஹ் சொல்லுவான், நீ செய்த தர்மத்தில் என்ன நன்மை இருக்குது? உன்னுடைய பெயருக்காகவும் உன்னுடைய புகழுக்காகவும் செஞ்சிருக்கிற, நான் சொன்ன சட்டத்திட்டம் என்ன? தர்மம் செய்யும் பொழுது வலது கரத்தால் கொடுப்பது இடது கரத்துக்கு தெரியக்கூடாது. லாஜிக்கா யோசிங்க. ஒரு பாக்கெட்ல ஒரு 100 ரூபா இருக்குது, எடுத்து இப்படி தர்மம் கொடுத்தா தம்முடைய உடலில் உள்ள ஒரு பொருள் உறுப்புக்கு தெரியாம இருக்குமா? ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அதுக்கு தெரியாம கொடு. அப்ப தர்மம் கொடுப்பது எவ்வளவு மறைமுகமாக இருக்கணும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அந்த மறைமுகம் நம்மிடத்தில் இல்லாத விளைவாகத்தான் லட்சங்களை கோடிகளை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்தும் அதிகமான மக்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். யோசிச்சு பாருங்க, எத்தக்கு என்னார அவ்வளவு பிஸ்கி தம்ரா, பேரித்தம்பளத்தின் சிறு துண்டை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்து நரகத்திலிருந்து பாதுகாத்தவர்களும் இருக்கிறார்கள். லட்சங்களை கோடிகளை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து நரகத்திற்கு சென்றவரும் இருக்கிறார்கள். அப்ப தர்ம விஷயத்தில் அல்லாஹ் மூமின்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நீ சரியான முறையில பேணிக்க. அப்ப மூமின்களுக்கு அல்லாஹ் முதலாவது தர்மத்தை சொல்லுகிறான். இரண்டாவது என்ன? அஸ்ஸலா, தொழுகையை பற்றி. அதை அல்லாஹ் தன் திருமறை குரானில் அழகாக சொல்லுகிறான். இன்னமா யுரீது ஷைத்தான், ஷைத்தான் எதை விரும்புகிறான் தெரியுமா? அதை அல்லாஹ் அழகாக சொல்லுகிறான். அன் திக்ரில்லா வ அனிஸ்ஸலாத், அவன் அல்லாஹ்வின் நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் தடுக்கிறான். அதை தான் ஷைத்தான் விரும்புகிறான். இன்னைக்கு எந்தெந்த மக்களிடத்தில் தொழுகை என்பது இல்லையோ, ஒரு மூமினுடைய அடையாளமும் இல்லை, அவருடைய மறுமை வாழ்வு நரகம்தான். அல்லாஹ் நோட் பண்ணிக்கங்க. உதாரணத்துக்கு என்கிட்ட தொழுகை இல்லைன்னா நான் எவ்வளவு லட்சங்களை கொடுத்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நன்மைகளை செய்தாலும் சரி, எத்தனை ஏழைகளுக்கு உணவுகளை வழங்கினாலும் சரி, என்னிடத்தில் தொழுகை இல்லை என்று சொன்னால் நாளை நான் நரகவாதி. முடிவு பண்ணிக்கங்க. இதை நான் சொல்லல, இறைவன் தன் திருமறை குரானில் அழகான ஒரு அறிவுரையாக மூமின்களுக்கு, ஏகத்துவவாதிகளுக்கு சொல்லுகிறான். நான் எவ்வளவு நபித்துவத்தோடு நடக்கிறேன் தெரியுமா? ஆடம்பர திருமணங்களில் கலந்து கொள்வதில்லை, மார்க்கத்திற்கு முரணான விஷயத்தில் தெளிவாக இருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைக்கல, நான் எவ்வளவு தான தர்மம் செய்கிறேன், நான் எவ்வளவு பெரிய நல்லவன் தெரியுமா? கண்டிப்பா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவான்னு நினைத்தால் அதுதான் நம்முடைய முட்டாள்தனம்.
அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் அழகாக சொல்லுகிறான். அதிகமான இஸ்லாமியர்கள் தொழுகை இல்லாமல் இருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்கிறான். ஃபி ஜன்னாத்தின், சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகள் இருப்பார்களாம், நரகத்தில் நரகவாசிகள் இருப்பார்களாம். அனில் முஜ்ரிமீன மா சலக்கக்கும் ஃபி சக்கர். சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகள் இருக்கிறாங்க, நரகத்தில் நரகவாசிகள் இருக்கிறாங்க. சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்களாம், மா சலக்கக்கும் ஃபி சக்கர், நீ எப்படி நரகத்துக்கு வந்தீங்க? லாஜிக்கா யோசிங்க. ஒருத்தன் திருடுறான், ஒருத்தன் ஏமாத்துறான், ஒருத்தன் வட்டி வாங்குறான், ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறான், பொய் பேசுறான், ஃப்ராடு பேசுறான், பாவம் செய்கிறான். இவனை பார்த்து நீ எப்படிப்பா நரகத்துக்கு வந்தேன்னு கேட்போமா? அல்லாஹ்வுடைய யோசனையை பாருங்க. பூமியில் வாழும் பொழுது நன்மை செஞ்சியப்பா, நன்மையான காரியங்களை ஈடுபட்டியப்பா, நாளை மறுமை நாளில் சொர்க்கத்திற்குரிய காரியங்களை செய்தியப்பா, நீ எப்படி நரகத்துக்கு வந்த? அவன் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? காலுலம் நக்கும் மினல் முஸல்லீன், நான் இவ்வளவு செய்து அல்லாஹ்வை தொழுகவில்லையே. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தொழுகை இல்லைன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இறைவனை வணங்கக்கூடிய விஷயம் இல்லைன்னா, கண்டிப்பாக அவர் நாளை மறுமையில் நரகவாசியாகத்தான் இருக்கிறார். அப்ப என்ன சொல்றா அல்லாஹ்? மூமின்களுக்கு அறிவுரையாக சொல்கிறான், இந்த தொழுகை இல்லாததனால் அதனால் வரக்கூடிய தடுமாற்றம் நாளை மறுமையில் நாம் செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த தொழுகை இல்லாததால் தடம் மாறி நம்மை நரகில் கொண்டு சேர்க்கிறது. இது இரண்டாவது அறிவுரை. மூன்றாவது என்ன தெரியுமா? இறுதியான அறிவுரை, இதை சொல்லி முடிச்சிடுறேன். சந்தேகம் கொள்வது. இது மிகப்பெரிய இஸ்லாமியரிடத்திலும் மற்ற மக்களிடத்திலும் இருக்குது. ஒரு செய்தி வருதுன்னா அதன் உண்மை தன்மை என்ன, அதனுடைய கருத்துகள் என்ன, அதன் உள்நோக்கங்கள் என்ன, எதையுமே தெரியாம ஒரு செய்தி வந்ததும் அந்த செய்தியை தன்னை அறியாமல் உடனே பரப்பி விடுகிறார்கள். இது அப்படிப்பா, இது இப்படிப்பா, இது இப்படி வந்துச்சு, இது இப்படி வந்துச்சு, இதை இப்படி செஞ்சானா அப்படி செஞ்சானா, என்ன நடந்ததோ நடந்ததை தவிர கூடுதலாக எல்லாத்தையும் சொல்றது. என்னமோ கண்ணுக்கு நேரம் நின்று பார்த்த மாதிரியும், கண்ணுக்கு நேரம் எல்லாத்தையும் லைவா கணிச்ச மாதிரியும், ஏதோ வீடியோ ரெக்கார்ட்ல சொல்ற மாதிரி, இப்படி நடந்துச்சுப்பா, அப்படி நடந்துச்சுப்பா, இப்படி செஞ்சாம்பா, அப்படி செஞ்சாம்பாண்டு சொல்லாத அவதூறுகளை, சொல்லாத பேச்சுகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதிகமாக செய்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? இதை செய்வதனால் நாம் திருந்துக்கிறோம், திருத்துவதற்கு செய்கிறோம், அவர் நல்லா இருக்கணும்னு செய்கிறோம், நல்ல நோக்கத்தில் செய்கிறோம்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்? அல்லாஹ் இதற்கு குர்ஆனில் சொல்லக்கூடிய அளவான அறிவுரை என்ன தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி அழகாக சொல்லுகிறான்.
ஆயிஷா ரலி அவர்கள் விபச்சாரம் செய்தாங்கன்னு சொன்னாங்களே, தன் கண்ணால் பார்த்த ஒரு சாட்சி இருந்துச்சா? கிடையாது. ஒரு நபி தோழர் பார்த்துட்டு, ஒரு நபி தோழரும் அல்லாஹ்வுடைய தூதர் மனைவி ஒட்டகத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு நபி தோழர் ஒட்டகத்தின் கடிவாளத்தை பிடித்து மதீனாக்குள்ள வர்றாங்க. இதுதான் பார்த்தது. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க, தவறு செஞ்சு அதை யாருமே பார்க்கல, ஊருக்குள்ள வர்றதை பார்த்தாங்க. ஆனா என்ன பேச்சு வந்துச்சு? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் விபச்சாரம் செய்து விட்டார்கள். எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? எவ்வளவு பெரிய தீமை தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி இந்த பாவத்தை செஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நேரத்துல தன் மனைவியை கேட்கிறாங்க, ஆயிஷாவை நீ தப்பு பண்ணிருந்தா அல்லாஹ்ட்ட தௌபா தேடிறேன். மனம் உடைஞ்சிட்டாங்க. என்னடா இது, தன்னுடைய கணவரும் நம்மை பற்றி பரப்புகிறார்கள். எத்தனையோ மக்கள் பரப்புனார்கள். யூதர்களிலிருந்து கிறிஸ்தவர்களிலிருந்து கபரு வணங்கிகளாக இருக்கக்கூடியவர்கள், சிலை வழிபாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், ஒட்டுமொத்த அரபிய தீபகற்பமும் ஆயிஷா ரலி தவறு செய்ததாக பரவியது. 2 இரவு ஒரு பகல் 1.5 நாள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் கண்ணீரோடு அழுகிறார்கள், ஈரல் பிளந்து விடக்கூடிய வகையில. ஆனா அது உண்மை தன்மை என்னன்னு யாரும் தெரிஞ்சு சொல்லல. இவர் சொன்னாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, இந்த நபி தோழர் சொன்னாரு, இவர் இப்படி சொன்னாரு அப்படின்ற பேச்சுல தான் அவர்கள் விபச்சாரம் செய்தார்னு வருது. ஒருத்தர் எப்படி சொன்னாரு? என்னப்பா அல்லாஹ்வுடைய தூதர் மனைவி வர்றாங்க, ஒரு நபி தோழர் வர்றாங்க, ஒட்டகத்துல வர்றாங்க, சரியில்லையே. இதை சொன்னது எப்படி போயிருச்சு? ஆயிஷா ரலியும் அந்த பெண்மணி விபச்சாரம் செய்துட்டான் பரப்புனது யாரு? நபி தோழர்கள் தான், நபி தோழியர்கள் தான், அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்கள்கள் தான். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் தன் திருமறையில் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அவதூறு பரப்புறவே அத்தனை மக்கள் இருக்கிறாங்க, அத்தனை சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, பெயரளவு முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் அறிவுரை சொல்லல. யாருக்கு சொல்றான் தெரியுமா? மூமின். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், லௌலா இது சமீத்தும் லன்னல் முஃமினீன வல் முஃமினாதி வ அன்ஃபுசிக்கும். நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். ஒரு செய்தி ஒன்று வருதுல, உன் காது பட ஒரு செய்தி உனக்கு வருதா? மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டான், ஒருத்தன் திருடிட்டான், ஒருத்தன் ஏமாத்திட்டான், ஒருத்தன் சரியா நடக்கல, இவன் வியாபாரத்துல மோசடி செய்யறான், இவன் சரியான முறையில செய்யல என்று ஏதாவது ஒரு கருத்து ஒன்றை வருதா? மார்க்கம் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? நம்பிக்கை கொண்டவருக்கு சொல்றான். மார்க்கம் இல்லாதவன் அவதூறு பரப்பத்தான் செய்வான், தீமை செய்ய தான் செய்வான், ஒருத்தனுடைய குடியை கெடுக்கணும்னு தான் இருப்பான், அவனுக்கு தனி.
அவனுடைய மறுமை வாழ்வு ஓகே. இந்த மூமின்கள் இருப்பாங்கல்ல, நம்பிக்கை கொண்டவர்கள், மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தகுதியானவர்கள், இறைவனுடைய விசாரணையில் இறைவனுக்கு முன்னால் சந்திக்கக்கூடியவர்கள், இந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? இந்த செய்தியை கேட்ட நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் எப்படி நினைத்திருக்க கூடாது? ஹைரன் வகாலு, அதை நல்லதாக எண்ணிருக்க கூடாது. அல்லாஹ்வுடைய முதல் கேள்வி அதான். உண்ட ஒரு செய்தி வருதுல, ஆயிஷா ரலி அவதூறு செஞ்சிட்டாங்கன்னு, கண்ணால பாத்தியா? பார்க்கல. அல்லாஹ் மீது ஆணையாக சாட்சி யாருன்னு சொன்னாங்களா? இல்ல. அல்லாஹ் மீது ஆணையாக அவர்கள் செய்தார்கள் என்று எனக்கு தெரியும் என்று யாரா சொன்னாங்களா? இல்ல. ஒரு தகவலா வருதுல்ல, ஒரு தகவலாக நான் பார்த்தேன் என்று சாட்சி வரலனா அதை நல்லதாக எண்ணக்கூடாதா? அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், கவஹாதா இஃப்குல் முபீன், அதை பகிரங்கமான அவதூறுன்னு சொல்லக்கூடாதா? அல்லாஹ்வுடைய கேள்வியை பாருங்க, யாருக்கு அல்லாஹ் கேட்கிறான்? அங்க எத்தனையோ மக்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் இருந்தார்கள், மக்கத்து காபிர்கள் இருந்தார்கள், முஷ்ரிக்கீன்கள் இருந்தார்கள், பெயரளவு இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். ஆனால் இத்தனை மக்கள் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ் எத்தனையோ விஷயங்களில் வேதமுடையோருக்கு அறிவுரையை சொல்லுகிறான், யூதர்களுக்கு அறிவுரையை சொல்லுகிறான். ஏன் அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக இப்படி அவதூறு பரப்பாதன்னு சொல்லலாமே? அல்லாஹ் யாரை குறிப்பிடுகிறான்? நம்பிக்கை கொண்ட ஆண்களை பெண்களை. ஏன் இதுல நீ மார்க்கத்தில் தடுமாறிடாத? ஒருத்தனுடைய வைத்தறிச்சல்ல, ஒருத்தனுடைய மனவேதனையில, ஒருத்தவனுடைய வாழ்வில் நீ தவறாக இதை செஞ்சிராத. ஏன் சொல்றாங்க? அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை. அவன் பிரார்த்தித்தால் மறுமையில் உன்னுடைய வாழ்வு கேள்விக்குறியாக ஆகிவிடும். மறுமையில போய் அல்லாஹ்ட்ட என்ன பதில் சொல்லுவ? அல்லாஹ், நான் தொழுதேன், நன்மையை செஞ்சேன், தான தர்மங்கள் செஞ்சேன், இத்தனை பேருக்கு உணவளிச்சேன், இத்தனை பேருக்கு உதவி செஞ்சேன், ஆஹா இவ்வளவு செஞ்சிட்டியா, சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவானா? இத்தனை நன்மைகள் செய்து ஒரு மூமினுடைய உள்ளத்தை, ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தை, ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி அவன் வருத்தப்பட்டு அல்லாஹ்விடத்தில் ஒரு கையேந்தி, யா அல்லாஹ் நீ பார்த்துக்க, நான் எந்த அளவுக்கு வேதனைப்படுகிறேனோ அந்த வேதனையை மறுமையில கூட உலகத்தில் கொடுத்துறாத. உலகத்துல இன்னும் அவதூறு பேசட்டும், இன்னும் தவறு பேசட்டும், இன்னும் என்னென்னமோ பேசட்டும், ஆனால் மறுமையில குடுன்னு கேட்டா நாம் செய்த நன்மைகள் என்ன ஆகுது? எவ்வளவு நன்மை செய்யறோம். வீட்டு வாசல்ல யாராவது ஒரு பாவா பசிக்குதுன்னு கேட்டா என்ன செய்யறோம்? தான் வீட்டில் உள்ள சாப்பாடை கொடுக்கிறோம். யாராவது தர்மம் கேட்டா தர்மத்தை உடனே நாம் கொடுக்கிறோம். அப்ப இவ்வளவு விஷயங்களை செய்யக்கூடிய நாம் ஒரு மனிதனுடைய வாழ்வை பாதிக்கக்கூடிய விஷயத்தில் செய்தால் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி மார்க்கத்தில் நிறைய இருக்கு. ஒரு சிறிய தடுமாற்றம் நம்முடைய தடத்தையே மாற்றிவிடும். உலகத்தில் வாழும் பொழுது மூமினாக வாழ்ந்துருவோம், ஆனால் மறுமையில் நம்முடைய வாழ்வு கேள்விக்குறியாக விடும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த உள்ளத்தை கெடுப்பது யார்? ஷைத்தான் தான். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொல்கிறார்கள், யா முகல்லிபுல் குலூப், அல்லாஹ்விடத்தில் கேட்க சொல்லுகிறார்கள், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உன் தீனில் புரட்டு, நீ வச்சிருக்கக்கூடிய மார்க்கத்தில் புரட்டு. நபிமார்கள் நபி தோழர்கள் எது உறுதியான கொள்கை நின்றாங்களோ அதுல புரட்டுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமா பிரார்த்தனை செய்ய சொல்றாங்க. ஏ ஒரு மூமின் இந்த உலகத்துல வாழ்றான்னு வைங்களேன், ஒரு 50 வருஷம் 60 வருஷம், 60 வருஷம் கழிச்சு மௌத்தா போயிட்டானா, ஒரு 30 நாள் 40 நாள் 50 நாள் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் அவனுடைய நினைவு இருக்கும். அதோடு அவன் மறந்து விடுவான், இந்த உலகம் முடிந்து விடும். ஆனால் அவன் மூமினாக செயல்பட்டு மரணித்தான் என்று சொன்னால் மறுமை நாள் வரை மலக்குமார்கள் முதல் கொண்டும் இவர் செய்த தியாகம் என்ன தெரியுமா, இவர் செய்த உன்னத பணிகள் என்ன தெரியுமா என்று அல்லாஹ் ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு நம்முடைய தரத்தை உயர்த்துவான். ஆகையால் இஸ்லாமியர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் தான தர்மங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் சொல்லாமல் மறைமுகமாக செய்யக்கூடியவர்களாகவும், தொழுகையை சரியாக பேணக்கூடியவர்களாகவும், அடுத்த மனிதரை பற்றி ஒரு செய்தி வந்தது என்று சொன்னால் மார்க்கம் சொல்லுகிறது, ஒன்று சம்பந்தப்பட்டவரிடத்தில் கேட்டு தெளிவு பெறு, கேட்க முடியவில்லையா அவரை நல்ல எண்ணம் கொண்டு விட்டுவிடு. இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆகையால் இஸ்லாமிய சொந்தங்கள் இங்கு சொல்லப்பட்ட அறிவுரையை கேட்டும் மீண்டும் இதன்படி நடந்தால் அதுதான் மிகப்பெரிய பாவம். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பாவத்திலே மிகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா? பாவம்னு தெரிந்து செய்கிறார்களே அதுதான் மிகப்பெரிய பாவமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். ஆகையால் இங்கு கேட்ட அறிவுரையை, பிள்ளைகள் பேசிய அறிவுரைகளை தன் வாழ்வில் பயன்படுத்தி குடும்பத்தோடு நாளை மறுமை நாளில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தல் புரியும் என்று கேட்டுக்கொண்டு எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.